ரொம்ப ஈஸி. வெயில காய வைக்க தேவையில்லை, ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃபஸ்ட் வந்து இந்த இதோட பெருசு பெரிய மாங்காய் இருக்கும். கொஞ்சம் காத்திருக்காதனால சின்ன மாங்காய் தான் கிடச்சிச்சு. நல்லா கழுவிட்டு நல்லா ஈரத்தை தொடச்சிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி சீவி வச்சுக்கலாம் உங்களுக்கு. அதனால் பாருங்கள், இது மாதிரி எல்லாம் திருவி எடுத்தாச்சு. நான் இதே 1 கிலோ மாங்காய்க்கு 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் ரேஷியோவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. 50 கிராம் மிளகாத்தூள், 100 கிராம் எண்ணெய் அப்படி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த பொறுமையாக பார்த்துக்கோங்க. கைவிடாமல் கிளறணும். ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு நல்லா ஹீட் ஆகும். உங்களுக்கு எல்லாம் மிக்சியில் போட்டு இப்படி நல்லா பொடிச்சிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் ஊற்றினா இந்த மாதிரி இருக்கும். ஆனால் வேக வேக எண்ணெய் இழுக்க தான் செய்யும் உங்களுக்கு. இது பாருங்க, சொல்லிட்டு வரப்பே உங்களுக்கு அதெல்லாம் வெந்துச்சுன்னு அர்த்தம் தான். இப்போ வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் வேக வந்து மிளகாத்தூள் 100 கிராம் எடுத்திருக்கேன். மிளகாய்க்கு வந்து 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். அந்த ஈக்குவலில் நம்ம அந்த ரேஷியோவில் அரைச்சி வச்சிருக்கேன் உங்களுக்கு. நம்ம ஒரு 7 ஸ்பூன் போட போகிறோம் உங்களுக்கு. ரெண்டுமே சேர்த்து அப்படி தான் உங்களுக்கு. இது இப்போ இது வந்து கொஞ்சமாக இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து கலக்கிக்கலாம். பொறுமையாக கலக்கலாம். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ரெடி ஆயிடுச்சு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே யம்மியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை.